நான் பேச நினைப்பதெல்லாம்.
சிறப்பான இந்த மாநில கருத்தரங்கத்திற்கு ஏற்பாடு செய்துள்ள மக்கள் கண்காணிப்பகம் மற்றும் லயோலா கல்லூரி அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கூற விரும்புகின்றேன். இங்கு மனித உரிமை ஆணையத்தினுடைய தலைவர் அவர்களும் மகளிர் ஆணையத்தின் தலைவி அவர்களும் வர்றது இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் நம்முடைய தோழியர்கள் வந்திருக்காங்க, வழக்குரைஞர்கள் ரெண்டு பேரும். அதே மாதிரி நம்முடைய பல்வேறு இயக்கங்களிலிருந்தும் வந்து இந்த மனித உரிமை என்பதன் பரிணாமங்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் எனக்கு முன்னாலும் பேசியிருக்கிறார்கள். நான் ரொம்ப சுருக்கமாக வேலை செய்யும் உரிமை என்பதை பற்றி மட்டும் பேச சொல்லியிருக்கிறார்கள். அதாவது அது இருபத்தி மூன்று என்று சொல்லக்கூடிய அந்த ஆர்டிக்கிளில் இருக்கிறது. ஆனால் அதுலேயே பல பல விஷயங்கள் இருக்குது, சின்ன விஷயம் இல்லை. இன்றைக்கு தொழிலாளர்கள், உழைக்கின்ற மக்கள் இந்த நாட்டில் நாம் பார்த்தோம் என்றால் பாதிக்கு பாதி உழைக்கின்ற மக்கள் தான் இந்தியாவில். நீங்கள் மக்கட்தொகையை எடுத்துக்கொண்டால் அந்த வகையில் அந்த அந்த தொழிலாளர்களில் தொண்ணூறு சதம் அமைப்பு சாரா தொழிலாளர்கள். அமைப்பு சாரா தொழிலாளர்கள் என்று சொல்லும் பொழுது யார் என்ற கேள்வி உங்கள்கிட்ட வரும் நிச்சயமாக. அது வந்து கட்டுமான பணியாக இருக்கட்டும், அல்லது விவசாய வேலையாக இருக்கட்டும், நெசவு வேலையாக இருக்கட்டும், இதெல்லாம் அடிப்படை தேவைகள் மனிதர்களுக்கு. இவற்றையெல்லாம் செயல்படக்கூடியவர்கள், அதே போல சுமை தூக்கக்கூடியவர்கள், ரிக்ஷா தொழிலாளர்கள், ஆட்டோ தொழிலாளர்கள் என்று வகைப்படுத்தலாம். பல வகை நகர்ப்புறங்கள்லையும் இருக்காங்க, கிராமப்புறங்கள்லையும் இருக்காங்க. ஏன் அவர்களை பற்றி நாம் இப்பொழுது பேச வேண்டியிருக்கிறது என்று சொன்னால், அவர்களுக்கு உண்மையிலேயே இந்த மனித உரிமை, தொழிற்சங்கம் அமைக்கின்ற உரிமை, சமூக பாதுகாப்பு என்று கூறுகிறோமே அந்த உரிமைகள், வேலையில்லாத நாட்களுக்கு நிவாரணம் என்கின்ற உரிமை, இவையெல்லாம் இருக்கிறதா என்று கேள்வி கேட்டோம் என்றால் இல்லை என்பதுதான் உண்மை. தமிழ்நாட்டில் தான் ஓரளவு இப்போ கட்டிட தொழிலாளர்கள் நாங்கள் எழுபத்தி ஒன்பதிலிருந்து போராடி எண்பத்தி ரெண்டில் tamilnadu உடல் உழைப்பு தொழிலாளர் சட்டம் என்ற சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் அதற்கு பிறகு ஒரு பத்து ஆண்டுகள் போராடி தான் கட்டுமான தொழிலாளருக்கு முதல்ல நலவாரியம், அதற்கு பிறகு பல்வேறு அமைப்பு சாரா தொழிலாளர் குழுக்கள் சங்கங்கள் அமைத்து போராடி தான் இன்றைக்கு பதினெட்டு நலவாரியங்கள் tamilnadu அரசு தொழிலாளர் துறையின் கீழ் செயல்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் பிற துறைகள்லையும் ஒரு பதினெட்டு வாரியங்கள். இப்போ நாங்கள் ஒரு எட்டு வருஷமாக போராடி இப்போ உப்பள தொழிலாளருக்கு ஒரு நல வாரியம் அறிவித்திருக்கிறார்கள். ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் அதே நேரத்தில் இதன் மூலமாக நம்முடைய முழுமையான சமூக பாதுகாப்பு கிடைத்து விட்டதா என்றால் இல்லை. அதை தொடர்ந்து நம்ம போராடி போராடி தான் பெற வேண்டியிருக்கிறது. ஏன் இன்றைக்கு தொழிற்சங்க சட்டம் என்பது தொழிற்சங்கம் அமைக்கின்ற உரிமை இந்தியாவில் எப்படி வந்தது என்றால், பின்னிமில் தொழிலாளர்கள் இன்றைக்கு மில்லே இல்லை. பின்னிமில் தொழில் மில்லு எங்கே இருக்குன்னு நம்ம தேட வேண்டியிருக்கு. அதை வந்து அது மார்வாடிகளுடைய ஒரு இடமாக மாறிவிட்டது. ஆனால் அந்த பின்னிமில் தொழிலாளர்கள் சிங்காரவேலர் அவருடைய பங்களிப்பு தமிழ்நாட்டிலும் இந்தியாவில் உள்ள தொழிற்சங்க இயக்கத்தில் நாம் மறக்க முடியாத பங்களிப்பு. அவருடைய தலைமையில் நடந்த போராட்டத்தில் தான் பிரிட்டிஷ் அரசு அன்றைக்கு தொழிற்சங்க சட்டத்தை இந்தியாவுக்காக கொண்டு வர வைத்தார். அந்த அதில் பதினோரு தொழிலாளர்கள் உயிரிழந்தார்கள், துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தார்கள். அந்த ஒரு சூழ்நிலையை நாம் நிச்சயமாக நினைத்து பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் இன்றைக்கு இந்தியாவில் வேலை இல்லாத கிராமப்புற வேலையின்மைக்காக ஒரு திட்டம் இருக்கிறது, என்ஆர்இஜிஏ. ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசு என்ன பண்ணியிருக்குன்னா அதற்கான நிதியை அப்படியே நிறுத்திட்டாங்க, பாதி நிறுத்திட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் கூட என்ஆர்இஜிஏ திட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு மூன்று மாத சம்பள பாக்கி, இந்தியா முழுவதும் சம்பள பாக்கி, மூன்று மாதம் ஆறு மாதம் எட்டு மாதம் சம்பள பாக்கி. ஏன்னா ஒன்றிய அரசு பணம் தரவில்லை. அதை அதே போலத்தான் இன்றைக்கு ஒன்றிய அரசு தொழிலாளர்களுடைய உரிமைகளை பறிக்கின்ற தொகுப்பு சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்போ நாங்கள் கட்டிட தொழிலாளர்கள் இந்தியா முழுவதும் ஒரு சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி எண்பத்தைந்திலிருந்து அந்த தேசிய இயக்கத்தை உருவாக்கி தொண்ணூற்றி ஆறில் ரெண்டு மத்திய சட்டங்களை போராடி கொண்டு வந்தோம். நீதிபதி we are Krishna Iyer அவர்களுடைய தலைமையில் அந்த இயக்கத்தை நடத்தினோம். ஆனால் கடைசியில் இன்னைக்கு அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய பணியிட பாதுகாப்பு என்று சொல்லக்கூடிய சேஃப்டி இந்த தொகுப்பு சட்டத்தில் முழுமையாக எடுத்துட்டாங்க. இனிமே விழுந்து சாகலாம் தொழிலாளி, யாரும் கேட்கறதுக்கு அதுக்கான வழக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிறது. தோழியர்களே, நம்ம வந்து உண்மையிலேயே இந்த பிரச்சனைகளை நாம் வந்து நிச்சயமாக பார்க்கணும். இப்போ வீட்டு வேலை தொழிலாளர்கள் நூற்றி எண்பத்தொம்போதுங்கிற ஒரு ஐஎல்ஓ கன்வென்ஷனுக்கு இந்தியா அங்கே வந்து இன்னும் அவங்க ஒப்புதல் தரவில்லை. அங்கே போய் கூட்டத்தில் வந்து ஓகேன்னாங்க, ஆனால் இன்னும் இந்திய அரசு ஒப்புதல் தரவில்லை. அதனால ஒரு தனி சட்டமும் கொண்டு வரவில்லை. இது மாதிரி நம்ம ஒவ்வொரு தொழிலாளர் நிலைமையும் பார்த்தோம்னா, இப்போ உப்பள தொழிலாளரையும் பீடி தொழிலாளரையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா, ஏற்கனவே செஸ் கலெக்ட் பண்ணாங்க.
ஒவ்வொரு பீடி மே மேலேயும் ஒரு பைசா, அதே மாதிரி உப்பு ஒவ்வொரு கிலோவில் ஒரு பைசான்னு எடுத்தாங்க. அந்த பணத்திலிருந்து தான் அந்த தொழிலாளர்களுக்கு சில நன்மைகள் கிடைத்தது. பீடி தொழிலாளருக்கு மருத்துவமனைகளே உண்டு, ஆம்பூரில் உண்டு, நம்ம Tirunelveli யில் உண்டு. இது மாதிரி பெரிய நிறைய பீடி தொழிலாளர் இருக்கிற பகுதிகளெலாம் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் இன்றைக்கு ஒன்றிய அரசு ரத்து செய்வி செய்து விட்டது. செஸ்ஸை அவங்க வித்ட்ரா பண்ணிட்டாங்க. அதனால பீடி தொழிலாளருக்கும் நன்மைகள் கிடையாது, உப்பள தொழிலாளருக்கும் நன்மை கிடையாது. அதனால தான் நாங்கள் மாநில அரசை இடம் கோரிக்கை வைத்து இன்றைக்கு உப்பள தொழிலாளருக்கு ஒரு தனி நல வாரியம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இப்போ அதே நேரத்தில் இப்போ இன்றைக்கு இவ்வளவு பாதிப்பு மழையில் சென்னையில், அந்த பாதிப்புனால என்ன ஆகுது? குடிசை குடிசை பகுதிகளை ஒரு பக்கம் அகற்றி கொண்டு போகிறாங்க. ஆனால் பங்களாக்களும் தான் இன்னைக்கு தண்ணியில் இருக்குது. அதுக்காக பங்களாக்களை வந்து எடுத்துடுறாங்களா? கிடையாது. ஆனால் ஏழை தொழிலாளர்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளை எடுத்து நாற்பது கிலோமீட்டர் தாண்டி கொண்டு போய் போடுறதுல அதுவும் ஏரி தான். அப்போ என்ன ஆகுது? அங்கேயும் தண்ணி தான் உள்ள. இந்த நிலைய நிலையைத்தான் நம்ம perumbakkam த்தில் எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்குறோம். இதில் என்ன அடி அடிப்படையான பிரச்சனைனா, அவங்க அங்கே கொண்டு போகிறதுனால அவங்களுக்கு வேலை இழப்பு நடக்குது. அவங்களுக்கு இருந்த வேலையும் போயிடுது. இல்லைன்னா அவங்க நாற்பது கிலோமீட்டர் இப்போ லேட்டஸ்ட்டாக சூளைப்பள்ளத்துலேருந்து ஒரு இரநூறு குடும்பம் கொண்டு போனாங்க. அவங்க குழந்தைங்களில் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஏறக்குறைய அறுபது எழுபது பேர் பத்தாவது பதினொன்று பன்னெண்டு படிக்க வேண்டியவர். ஆனால் அங்கே அந்த பள்ளிக்கூடத்தில் இடம் இல்லை, ஐந்தாவது வரைக்கும் தான் இடம். அப்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைங்க அஞ்சாம் அஞ்சு மணிக்கு எழுந்து திருப்பி சூளைப்பள்ளத்துக்கு வந்து kknagar வந்து அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போகணும். இதுதான் உள்ள சூழ்நிலை. அதே மாதிரி தான் வீட்டு வேலை தொழிலாளர்கள், கட்டிட தொழிலாளர்கள் அவ்வளவு தூரம் வந்து அவங்க எப்படி அவங்க வேலைக்கு போக முடியும்னு நம்ம யோசித்து பார்க்கணும். இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கிறது தோழர்களே. அதனால் நம்ம நமக்கு இதுக்கெல்லாம் அடிப்படை தொழிற்சங்கம் என்பதுதான். அந்த தொழிற்சங்க உரிமையை நாம் பாதுகாப்பதற்கும் நம்முடைய அனைத்து சமூக பாதுகாப்பு உரிமைகள், குடியிருப்பு உரிமைகள், இவை எல்லாத்தையும் பாதுகாக்கணும்னா நாம் ஒன்றுபட்டு போராடுவதுதான் நமக்கு வழி என்பதை மட்டும் கூறிக்கொண்டு நாம் ஒன்றுபடுவோம், போராடுவோம், மனித உரிமை காக்க போராடுவோம். தொழிலாளர் உரிமைகளும் மனித உரிமைகளே. நன்றி.